வணக்கம். thirupavai பாசுரம் 23. மாரிமலை முரஞ்சில் மன்னி கிடத்துறங்கும் சீரிய சிங்கம் அரியுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இஞ்சினை போர்ந்தருளி கோப்புடைய சீரிய சிங்கா சனத்திந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். என்னுடைய name S Murugalakshmi, DMLT second year. நன்றி.
வணக்கம். thirupavai பாசுரம் 23. பாடலின் பொருள்: மழைக்காலத்தில் மலையிலுள்ள குகைகள் உறங்கும் பெருமை மிக்க சிங்கம் விழிக்கிறது. அதன் கண்களில் நெருப்பு பொறி பறக்கிறது. நாற்புற நடமாறி பயிரின் பிடாரின் மயிலின் சிலிர்த்தது. பெருமையுடன் நிமிர்ந்து கர்ஜனையுடன் வெளியே கிளம்புகிறது. அதை போல காயும் பூ நிறத்தை உடைய கண்ணனே, நீயும் வீர நடை போட்டு கோயிலை விட்டு வெளியேறி வந்து அருள் செய். வேலைப்பாடுகளை கொண்ட மிகப்பெரிய சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதற்காக வந்தோம் என்பதை அறிந்து அதன் கோரிக்கைகளை பரிசீலனை செய்து அருள் செய்ய நிறைவேற்றுகிறோம். J Abhinaya, TNA nursing second year. நன்றி.
வணக்கம். திருப்பள்ளி எழுச்சி பாடல் 3. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நற்செறிகளல் தாளினை காட்டார் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய், யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. என் பெயர் M Devikala, DMLT second year. நன்றி.
வணக்கம். திருப்பள்ளி எழுச்சி பாடல் 3 விளக்கம். குயில்கள் பாடின, கோழிகள் கூவின, பறவைகள் சலசலத்தன, சங்கு ஒலித்தது, விண்மீன்களின் ஒளி மறைந்தது, காலையின் ஒளி மேலோங்குகிறது. ஈசனே விரும்பி எங்களுக்கு உம்முடைய நல்ல செறிந்த கழலணிந்த இரு திருவடிகளை காட்டுங்கள். திருப்பெருந்துறை வீற்றிருக்கும் சிவபெருமானே, எங்களுக்கு எளியவனே, யாராலும் அறிவதற்கு அரியவனே, எங்களுக்கு எளியவனே, சிவபெருமானே பள்ளி எழுந்தருள்க. இந்த வாய்ப்பினை வழங்கிய கல்லூரி நிர்வாகத்திற்கு நன்றி. என் பேர் வனராஜா, செகண்ட் இயர் DMLT. நன்றி.